தினமலர் இருபத்தஞ்சு எண்பத்தி எட்டாவது அதிகாரம் பகைத்திறம் தெரிதல். பகையென்னும் பண்பு இல்லதனை ஒருவன் நகை நகையையும் வேண்டாத பாற்றற்று. வில்லர் உழவர் வில்லோ வில்லோர் உழவர் பகை கொள்ளினும் கொள்ளற்க சொல் ஏர் உழவர் பகை ஏமுற்றவரினும் ஏ ஏழை தமரியாய் பல்லார் பகை கொள்பவன். பகை நட்பாக் கொண்டு ஒழுகும் பண்புடை யாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு. தன்துணை இல்லார் தன்துணை இல்லாள் பகை இரண்டால் தான் ஒருவன் இன்துணையாக் கொள்காரினும் ஒன்று. தேறினும் தேரா விடினும் அழிவின்கண் தேரான் பகாஅ பகாஅன் விடல். நோற்றார் நோற்று நோவது நோவற்க நோவது அறியார்க்கு மேவற்ற மேன்மை பகைவர் அகத்து. வகையறிந்து தற்செய்து தற்பார்ப்ப மகையறிந்து பகைவர்கண் பட்ட செருக்கு. இழை இழைந்து ஆக முன்மரம் கொள்க கலைந கலைநரம் கைக்கொள்ளும் கல்லாத இடத்து. உயிர்ப்ப உயிர்ப்ப உளர் அல்லார் மற்ற செயிர்பலர் செம்மல் சிறைக்கலா சிறைக்கலா தார். நன்றி.